கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி பலன்காரர்களுக்கு பலன் சொல்லியே எல்லாரும் கல்லா கட்டுகிறார்கள்.
கடகராசி
ஆனால் நான் வந்து காலத்தை கழித்தேன்.
உலகத்திலேயே
ரொம்ப கஷ்டம் என்ன அப்படின்னா, யார் நமக்கு பாசிட்டிவான நாட்களோ அவங்களாம் நெகட்டிவாக மாறுறது தான். நெகட்டிவாக மாறுறவன் நெகட்டிவாக தான் இருப்பான். அவனை குரு பகவான் ஆறு கூடியவனாக இருந்து உங்களுக்கு இது வரைக்கும் வியாதி, கடன், கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருந்த அந்த ஆளு.
அப்படி
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி பலன்கள். என்னோட அந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் நான் சிறந்து விளங்க இரண்டு ராசிகள் காரணம். ஒன்று நீங்கள் கடகராசிக்காரர்கள், இன்னொன்று என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். காரணம் என்ன அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லியே சொல்லுங்க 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 மிச்ச வார்த்தையை முடிங்க. கடகராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லியே காலத்தை கழிச்சிட்டேன். இல்லையே கல்லா கட்டிட்டீங்கன்னு சொல்ற மாதிரி வந்து நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல. கடகராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லியே எல்லாரும் கல்லா கட்டுகிறார்கள். ஆனால் நான் வந்து காலத்தை கழித்தேன். காரணம் என்னன்னா, நான் உங்களை பார்த்து நான் ரொம்ப காதலிக்கிறேன். கடகராசிக்காரர்களை நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாவம் நீங்கள். காரணம் என்னன்னா, ஒரு குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லது செய்வாரோ அந்த ஆள் உங்களுக்கு 6 கோடி வேணா போயிட்டான். உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம் என்ன அப்படின்னா, யார் நமக்கு பாசிட்டிவான நாட்களோ அவங்களாம் நெகட்டிவாக மாறுறது தான். நெகட்டிவாக மாறுறவன் நெகட்டிவாக தான் இருப்பான், அவனை விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு மகிழ்ச்சி 6 கூடியவன். நம்ம டீமில் கெட்டது பண்ணுறவன் கெட்டதை தான் பேசுவான், எகனைக்கு மொகனையாக பேசுவான், அவனை விட்டுருங்க. ஆனால் நம்ம டீமில் நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டு இருப்பார், நம்ம என்ன சொன்னாலும் நம்மளை பிளஸ் பண்ணுவார்ல, அவர் நமக்கு எகெயின்ஸ்டாக பேசும்போது மனசு வலிக்கும். சார் நீங்கள் சொல்லியிருக்க கூடாது சார், என்னை எவ்வளோ பேர் என்னமோ சொல்கிறாங்க, ஆனால் அதை நீங்கள் சொல்லியிருக்கக்கூடாது சார், உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. நீங்கள் ரொம்ப காயப்பட்டதெல்லாம் உங்கள் எதிரினால நினைக்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் நேசித்த சிலரால தான் நீங்கள் ரொம்ப காயப்பட்டிருக்கீங்க. இங்கே காரணம் என்ன, கடகராசிக்காரர்கள் காயப்பட்டதெல்லாம் அவங்க நேசித்த ஆட்களால தான். எதிரி கூட நேராக வருவான், சண்டை போடுவான், அவனை விட்டுருங்க. ஆனால் அன்பு செலுத்துறவங்கெல்லாம் மாற்றி நடக்கும் பொழுது உங்களால் தாங்க முடியாது. அப்படியே இந்த குரு பகவான் ஆறு கூடையவனாக இருந்து உங்களுக்கு இது வரைக்கும் வியாதி, கடன், கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருந்த அந்த ஆளு mister Guru, hello mister Guru, அவர் உங்களுக்கு 12ஆம் வீட்டிலே விபரீத ராஜயோகத்தை தரப்போகிற. 6 கூடையவன் மறைஞ்சிட்டார். விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆக போகுது. அதாவது ஒரு விஷயம், இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது என்ன பலன்னா, ஒரு கெட்டவனா இருக்கிறவன் கெட்டு போயிட்டானா, கெட்டவன் கெட்டிடில், ஒரு வில்லன் அவனுக்கு திடீர்னு அறிவு வந்துருச்சு, உங்கள்கிட்ட வந்து I'm sorry, இது வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்துறதெல்லாம் என் தப்பு தான், I'm சாரின்ற ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு போவான். ரொம்ப சந்தோஷம், அறிவு வந்துருச்சு அவனுக்கு. வில்லனுக்கு அறிவு வந்தால் கூட நமக்கு நல்லதுதான். ஸோ அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 12ஆம் வீட்டிலே குரு பகவான் மறைந்து விடுகிறார். 12லிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கிறார். வாங்க, இங்கிருந்து வாங்க. 4ஆம் வீடு என்பது என்ன? சுகஸ்தானம். இது வரைக்கும் நின்றுட்டே வேலை பார்க்குறேன் சார், இவனுங்களெல்லாம் மேய்க்கிறதுக்கு 4-5 வாங்கி மேய்ச்சிடலாம், நீங்கள் அது ரொம்ப ஈஸின்னு நினச்சிக்க, அது இதோட கஷ்டம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவேன். அப்படி ஒரு டீம், ஒரு வீணாக போன ஒரு டீமில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த டீமுக்கு நான் தலைவர் வேற. இவன் என்னடா நான் காலையிலேயே கூப்பிடுறான், இவன் என்னடா நான் நேராக வாங்குறான், இப்படி பிஸியாகவே வச்சுருப்பாங்க. சில ஒருத்தருக்கு ஒரு டீம் மட்டும் செட் ஆகலைன்னு வச்சுங்களேன், அதை விட பெரிய கஷ்டம் எதுவுமே கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வீணாக போன டீமை ஹேண்டில் பண்ணதுலேருந்து ஒரு நல்ல டீமை ஹேண்டில் பண்ணுவீங்க. நீங்கள் சொல்கிறது என்னங்கிறத முதல்ல உங்கள் டீமுக்கு புரிய வைக்கணும். அதுதான் உலகமாக கஷ்டம். ஏன் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதே உங்கள் டீம் மெம்பருக்கு புரியாது. அவர் ஏதோ உன்னை காலங்காத்தாலும் உனக்கு கேன்டீனில் உனக்கு ஒரு வெண்பொங்கலை போட்டு மெதுவடையை போட்டு கூப்பிட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன சிறப்பாக பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் டீம் மெம்பர் இருப்பாங்க. டீம் மெம்பர் பாதி நேரம் அவங்களுக்கு புரிய வைக்கிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது கம்பெனியோட டார்கெட், அது அவங்களோட வேலை கிடையாது அப்படிங்கிற எண்ணம். ஸோ அந்த மாதிரியான மொக்க டீம்லேருந்துலாம் போய் ஒரு நல்ல டீம் உங்களுக்கு கிடைக்கும். சார் உலகத்திலே நீங்கள் யார் வேணால் எதை வேணால் சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் போகிற வைபிலேயே உங்கள் டீமும் இருக்கணும். அதுதான் கஷ்டம். அது கிடைக்கிறது கஷ்டம், கஷ்டத்துலேயும் கஷ்டம், உலகமாக கஷ்டம். ஏன்னா 12 கூடையவன் 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை எல்லாம் கிடைக்கும். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு பின்ன மரியாதை கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம கூட இருக்கிறவங்க மரியாதையும் ரொம்ப முக்கியம். நம்ம கூட இருக்கிறவங்களோட ஸ்கோப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நான் ஒரு நாளில் 3 மணி நேரம் தூங்குகிறேன். என்ன சார் வர வர அந்த அவர் மாதிரி ஆயிட்டீங்க? நான் எவர் மாதிரி ஆகலை. காரணம் ஃபோக்கஸிங் அந்த இந்த பாஸ் ஓனர்ஷிப்னு ஒன்று இருக்குல்ல, அதுலேருந்து அந்த டீமை மெயின்டைன் பண்ணுற அந்த கான்செப்டுக்கு நானே ஒன்றும் வரல. உங்களை வர சொல்கிறேன். உங்களுக்கு அதுக்கான பீரியட் வந்துருச்சு. 12ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான், குரு பகவான் 12ஆம் வீட்டிலிருந்து 4 பார்க்கிறார். உங்கள் டீமை நீங்கள் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. 12லிருந்து 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? வயிறு, கல்லீரல், கிட்னி, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்றார் குரு பகவான். 6ஆம் பார்வையாக பார்த்து எதெல்லாம் பிரச்சனையோ அதெல்லாம் சரி பண்றார். எனக்கு அடிவயிறு ஒரே பிரச்சனை, லிவரில் பிரச்சனைன்ட்டாங்க, எனக்கு வந்து இதுன்ட்டாங்க, அதுன்ட்டாங்க, எல்லாம் சரியாயிடும். 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்த்து விட்டார். அதே குரு பகவான் 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவம் மட்டுமல்ல, 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம், 8ஆம் இடம் என்பது அசட்ஸ், 8ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாங்கல்ய பாவம் எல்லாத்தையும் பார்த்துறாரு குரு பகவான். என் கணவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு சார், ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணியிருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, போகிற போக்க பார்த்தா எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. கவலையே படாதீங்க, கவலையே படாது, ஒன்றும் ஆகாது. பழிச்சுப்பார். குரு பார்த்துட்டார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. உலகத்திலே பெரிய சக்தி யாருக்கு உண்டு? எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டு? சனிக்கு உண்டு, குருக்கு உண்டு. எல்லாத்தையும் மாத்திடுவார். இவங்க பார்த்தாலே எல்லாம் மாறிடும். உலகத்தையே மாற்றக்கூடிய வல்லமை இவர்களுக்கு உண்டு. புதிய உலகத்தை படைப்பதற்கான வல்லமையும் இவர்களுக்கு உண்டு. இவங்க நினைச்சா ஒரு உலகத்தை உருவாக்குவாங்க, இவங்களால முடியும்.
காரணம் என்னன்னா, இவங்க டான், இவங்க மிஸ்டர் குரு, இவங்களோட வித்தை, இவங்க சொன்னால் அந்த இயற்கை கட்டுப்படும், இவங்க சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க, பிரபஞ்சமே கட்டுப்படும். காரணம் என்னன்னா, குரு பகவான் 12ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் தம்பதிகளுக்குள்ள இருக்கிற செக்ஷுவல் ப்ராப்ளத்தை சரி பண்றார். சொல்ல முடியாத வேதனையா இருக்கு, எங்களுக்குள்ள என்னன்னே தெரில, அதனாலேயே எங்களுக்கு குழந்தை பிறப்பு நடக்காம இருக்கு. கவலையப்படாதீங்க, உங்களுக்கான நல்ல டாக்டர் மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பார். இப்பெல்லாம் இந்த விஷயத்துல ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கிறது கூட பெரிய கஷ்டமா இருக்கு. இன்னும் போற பக்கம் பார்த்தா நல்ல டாக்டர் கிடைப்பாங்களாங்கிறதே கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. போறவங்கெல்லாம் பார்ட் சேஞ்சிங்லேயே ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. Why don't you change the part? ஆமாண்டா, யாராவது நல்ல பார்ட் சேஞ்சிங் டாக்டராக இருந்தால் சொல்லுங்கப்பா. ஸோ அப்போ 12ஆம் வீடு என்பது இன்பம் துய்ப்பதற்கான இடம். அந்த இடத்துல குரு பகவான் வரும் பொழுது மனசு நிறைய சந்தோஷத்தோட வீட்டில் படுத்துக்கிட்டு சந்தோஷமா பிரியமா, அயன சயனஸ்தானம்னு பேர், நிம்மதியாக கால் நீட்டி தூங்குறது. நிறைய பேருக்கு படுத்துக்கிட்டு தூங்குமா, நின்றுட்டு தூங்குமா, அந்த மாதிரி தான். இப்போ நிற்க நேரம் இல்லை. சில பேர் ரன்னிங்லேயே சாப்பிட்றான், ரன்னிங்லேயே தூங்குறான். ஒரே ஒரு 10 மினிட்ஸ் காயும், ஒரு 10 மினிட்ஸ் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அப்படியே உட்காந்துட்டே தூங்குறது. ஏன்டா இப்படி ஆகிட்டோம் நம்ம தெரில. அப்படி இருந்தா தானே சம்பாதிச்சா, அதுவும் தெரில. ஸோ அப்போது 12ஆம் வீட்டில் வரும்பொழுது இல்லற வாழ்க்கை சந்தோஷமாகும். கடகராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தங்கச்சிக்கு வீடு கட்ட போறீங்க, சொந்தமாக வீடு வாங்க போறீங்க, அக்கா கல்யாணம் எடுத்து நடத்த போறீங்க. வீட்டில் டும் டும் சத்தம் கேட்டுட்டே இருக்கும், டும் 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 டும். ஸோ கடகராசிக்காரர்கள் பட்ட காயங்களுக்கெல்லாம் நிவர்த்தி கிடைக்க போகுது, மருந்து கிடைக்க போகுது, சந்தோஷமா இருக்க போறீங்க, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகம், சனீஸ்வர யாகம் உங்களுக்காக தான் பண்றோம். வருகின்ற மார்ச் 29, அதில் என்ன கலந்துக்கணும், எப்படி கலந்துக்கணும், சனி பகவான் லட்சார்ச்சனை லட்ச ஹோமம் பண்றோம். அதனால என்ன ஏற்படுகிறது கீழே தெரிந்து கொள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுங்க, பொருட்களாக வாங்கி தாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.